சந்திக்க இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மலக்குல் மௌத்திரத்துல கேட்கிறாங்க, மலக்குல் மௌத்தே, நீங்க ஒரு நல்ல அடியானுடைய உயிரை கைப்பற்ற போற நேரம் எந்த தோற்றத்துல போவீங்க? அந்த தோற்றத்தை கொஞ்சம் எனக்கு காட்டுறீங்களா? இப்ப மலக்குல் மௌத் சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் அந்த பக்கமாக திரும்பிக் கொள்ளுங்க, நான் அந்த தோற்றத்தை எடுத்துட்டு உங்களை பேசுறேன். இப்ப மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த அழகான தோற்றத்தை எடுத்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுறாங்க. திரும்பி பார்க்கிறாங்க, ஆச்சரியம். திரும்ப கேட்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மலக்குல் மௌத்தே, சரி இதை நான் பார்த்துட்டேன், ஒரு கெட்ட மனிதனுடைய, பாவம் செஞ்ச மனிதனுடைய ரூஹ நீங்க எந்த தோற்றத்துல கைப்பற்றுவீங்க, அந்த தோற்றத்தை கொஞ்சம் எனக்கு எடுத்து காட்டுறீங்களா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மலக்குல் மௌத்திரத்துல சொன்ன நேரம் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் கதறாங்க, இப்ராஹிமே, ஏன் நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்துறீங்க அந்த படு பயங்கரமான நிலைமையை? ஏனப்பா ஞாபகப்படுத்துறீங்க? அதை ஞாபகப்படுத்தாதீங்க, அவ்வளவு கொடூரமான தோற்றத்தில் நான் காட்சி அளித்தேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க, யா இஸ்ராயீலே, எனக்கு ஆசையா இருக்குது, கொஞ்சம் அந்த தோற்றத்தை எடுத்து காட்டுங்களே. சொல்றாங்க, சரி இவ்வளவு வற்புறுத்துறீங்க, கொஞ்சம் அங்கால திரும்பிக் கொள்ளுங்க. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கெட்ட மனிதனுடைய, பாவம் செஞ்ச மனிதனுடைய, நேரத்துக்கு தொழுகையை நிறைவேற்றாத மனிதனுடைய, ஹராத்துல இன்பம் கண்ட மனிதனுடைய, ஆபாசத்துல இன்பம் கண்ட மனிதனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய தோற்றத்தை எடுத்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்த்ததோட மயக்கமுத்து கீழே உழுவுறாங்க. மிச்ச நேரத்துக்கு பின்னால எழும்பி சொல்றாங்க, பாவம் செஞ்ச மனிதனுக்கு அல்லாஹ் நரகத்தை வைக்க தேவையில்ல, நரகத்துடைய அதாபு தேவையில்ல, இந்த இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய பயங்கரமான கொடூரமான தோற்றம் இருக்கிறே, இந்த ஒன்று இந்த மனிதனுக்கு போதும் செஞ்ச பாவத்துக்குரிய தண்டனை. அன்பார்ந்தவர்களே, அவ்வளவு கொடூரமான தோற்றத்தில, அவ்வளவு பயங்கரமான தோற்றத்தில இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் பாவியுடைய உயிரை கைப்பற்றுறதுக்கு வருவாங்க. நபிமார்களே மயக்கம் போட்டு உளுந்தாங்க அந்த அசிங்கமான தோற்றத்தை கண்டுட்டு. எனவே அன்பார்ந்தவர்களே, உள்ளத்துல கைய வச்சு யோசிங்க, நான் ஒரு பாவியாக இருக்கிறேனா அல்லது நான் ஒரு முஃமினாக இருக்கிறேனா? 5 நேரம் இமாம் ஜமாத்துக்கு பள்ளி வாசல்ல வந்து தொழுவுறேனா? எந்த பிசினஸ் ஹலாலாக ஓடுதா? பொய் பேசாம, படங்கள் ஆபாசங்கள் பார்க்காம, கெட்டதுகளை பார்க்காம, அல்லாஹ் தடை செஞ்சதை கேட்காம, அல்லாஹ் தடை செஞ்சதை என்ற போன்ல நோண்டி திரிக்காம நான் ஒரு நல்லவனாக இருக்கிறேனா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் கெட்டவன் என்றா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மயக்கம் போட்டு ஒழுந்த அதே காட்சியை நாங்க நீங்க காண இருக்கிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் கபீஹா, அசிங்கமான ஆத்மாவே, உஹ்ருஜி, இந்த உடம்பிலிருந்து வெளியே வா என்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படு பயங்கரமான தோற்றத்துல வந்து இந்த கெட்ட மனிதனுடைய ரூஹ கைப்பற்றுவாங்க. இது எப்படி இருக்கும் என்றா, முள்ளு மரத்துல ஒரு ஈரமான புடவைய போட்டு இழுத்தா அது எவ்வளவு கஷ்டத்தோட வருமோ அவ்வளவு கஷ்டத்தோட கெட்ட மனிதனுடைய ரூஹு இந்த உடம்பினுடைய ஒவ்வொரு நாடி நரம்புல இருந்தும் புழிஞ்சு எடுக்கப்படும். இதுக்கு பின்னால இந்த ரூஹ வானுலகத்துக்கு எடுத்துட்டு போற நேரம் வானத்துல சொல்லுவாங்க, வானுலகத்துக்கு எடுத்துட்டு போற நேரம் வானத்துல மலக்குமார் சொல்லுவாங்க, இவ்வளவு நாசம் அடிக்குது, இது யார ரூஹப்பா, இவ்வளவு அசிங்கமான நாசம் அடிக்குது, இவ்வளவு துருவாடு அடிக்குது, இது எவனுடைய ரூஹ என்று வானத்தினுடைய மலக்குமார்கள் கேட்கிற நேரம் இந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இவன் தான் இந்த இடத்துல வாழ்ந்த இந்த அடியான், ஒரு பாவியான அடியான், தந்த வாழ்க்கையை பாவத்துல கழித்த அடியான் என்று சொல்ற நேரம் வானத்துடைய மலக்குமார்கள் தூக்கி வீசுவாங்க, இந்த ரூஹை எடுத்துட்டு போங்க, வானலகத்துக்கு கொண்டு வராதீங்க. இந்த ரூஹ கபர்ல போயிட்டு உளுந்ததுக்கு பின்னால, கபர்ல உளுந்ததுக்கு பின்னால கபர்ல இருக்கிற நேரம், அன்பார்ந்தவர்களே, கபர் கபர் என்று பேசுற நேரம் அது ஒரு விளையாட்டல்ல, விளையாட்டல்ல. இதுவரைக்கும் கபரை நேரடியாக தோண்டி வச்சு ஒரு ஜனாசாவை கபருளுக்கு வைக்கிறத இதுவரைக்கும் கண்ணால பார்க்காதவங்க இதன் பிறகு வாழ்க்கையில ஒரு கசரி அந்த கபரை எட்டி பாருங்க, அந்த கபருடைய பயம் விளங்கும். சின்ன ஒரு குழி படுக்க வச்சா எலும்பி உட்கார அளவுக்கு இடம் இல்ல, மண்ணை போட்டுடுவாங்க, ஃபேன் இல்ல, காற்று இல்ல, ஜன்னல் கதவுகள் இல்ல, வெளிச்சங்கள் இல்ல. இந்த நேரத்துல முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க. ஒரு பாவியான ஜனாசாவா இருந்தா அவங்களும் பயங்கரமான தோற்றத்துல வருவாங்க. அந்த நேரத்துல ஒரு துருவாட வீசக்கூடிய ஒரு அசிங்கமான தோற்றம் இந்த ஜனாசாவிடத்துல வந்து இந்த ஜனாசாவை கட்டி பிடிக்கும். இந்த ஜனாசா அழும், நான் இவ்வளவு வேதனையில இருக்கிறேன், நீ யாரப்பா, நீ யார் என்னிடத்துல வாராய்? இந்த தோற்றம் சொல்லும், நீ நான் யாரு தெரியுமா, உலகத்துல நீ வாழ்ற நேரத்துல செஞ்ச ஹராம்கள், செஞ்ச பாவங்கள், செஞ்ச அநியாயங்கள், செஞ்ச அட்டூழியங்கள் தான் நான் இவ்வளவு அசிங்கமா இருக்கிறேன் என்று அந்த ஜனாசாவை கட்டிப்பிடிச்சு கொள்ளும். இப்ப மலக்குமார்கள் கபூர்ல வந்து எல்லாரும் இந்த ஜனாசாவை வச்சுட்டு வந்துருவாங்க. அதுக்கு முன்னால் இந்த ஜனாசாவை குளிப்பாற்ற நேரம் இந்த ஜனாசா அழும், என்ன குளிப்பாற்றவனே, என்னோட சொத்தாக நடந்து கொள்ளப்பா, இப்பதான் உயிர் பிரிஞ்சிருக்குது, இப்பதான் உயிர் பிரிஞ்சிருக்குது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஜனாசா அழும், அழுதுட்டு சொல்லுமாம், ஏனைய மக்களை பார்த்து சொல்லுமாம், மனிதர்களே, குளிப்பாற்றவங்களே, என் ஜனாசாவுக்கு வந்திருக்கிறவங்களே, என் ஜனாசாவை பார்த்துட்டு போறவங்களே, நான் ஏமாந்துட்டேன், நான் பாவத்தை செஞ்சு ஏமாந்துட்டேன், இப்ப எனக்கு எல்லாம் விளங்குது, நான் வாழ்ந்த வாழ்க்கை பொய்யான வாழ்க்கை, எனவே நீங்க ஏமாந்துடாதீங்க என்று சொல்லி ஒவ்வொரு ஜனாசாவும் குளிப்பாற்ற நேரத்துல கதறிக்கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஜனாசாவை கபருளுக்கு வச்சுட்டு அடக்கம் செய்யற நேரம், அந்த இடத்துல ஒரு ஆளின் நசீஹத்து செய்யற நேரம், உள்ளுக்குள்ள ஜனாசா பதறும். இந்த ஹதரத் சொல்றது, ஆலிம் சொல்றது சரிதான், இதற்கு முன்னால நானும் கேட்டேன், என் வாழ்க்கையை நான் மாத்தல்ல, இப்ப எல்லாம் எனக்கு விளங்குது, ஜனாசாவுக்கு வந்திருக்கிறவங்களே வாழ்க்கைய மாத்துங்க, என்ன போல வாழ்ந்து மௌத்தாவிடாதீங்க என்று இந்த ஜனாசா கதர்ற சத்தத்தை மனிதர்கள் ஜின்கள் கேட்குது இல்ல, ஏனைய பறவைகளுக்கு விளங்குது. எனவே அன்பார்ந்தவர்களே, மலக்குமார்கள் கேட்பாங்க, மண் ரப்புக்க, உங்களோட ரப்பு யாருன்னு கேட்பாங்க. கொஞ்சம் கண்ணை மூடி அந்த இருட்டறையில, நெருக்கமான அறையில கீழையும் மண், வலது இடது முன்னுக்கு பின்னுக்கு தொட்டு பார்த்தா ஒரு மண்ணறை, அந்த மண்ணறையில நாங்க படுத்துட்டு இருப்போம். மலக்குமார்கள் வருவாங்க, அகோரமான தோற்றத்துல வந்து கேட்பாங்க, மண் ரப்புக்க, உங்களோட ரப்பு யாரு? இப்ப கேட்டா எல்லாருக்கும் சொல்லிலும் ஏண்ட ரப்பு அல்லாஹ் என்று. ஆனா அந்த நேரத்துல யாருக்கு பதில் வரும் தெரியுமா? யார் உலகத்துடைய வாழ்க்கையில ஏண்ட ரப்பு அல்லாஹ் தான் என்றத ஏண்ட நாக்குக்கு மட்டுமில்ல, ஏண்ட கண், காது, வாய், கை, கால் ஒவ்வொரு உறுப்புக்கும் சொல்லிக் கொடுத்தவர். கண்ணே ஓண்ட ரப்பு அல்லாஹ், எனவே ஓண்ட அல்லாஹ் சொன்னதை மட்டும் செய் என்று கண்ணை பழக்கின மனிதன்.
Heart of Trading.
ஏண்ட காதே ஓண்ட ரப்பு அல்லாஹ், எனவே ஓண்ட அல்லாஹ் தடுத்த ஹராத்தை கேட்காதே, பாட்டை கேட்காதே, மியூசிக்கை கேட்காதே, போன்ல ஹராமான ரிங்டோனை போடாதே, அதை கேட்காதே என்றதை என்ற காதுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். நான் என்ற காது ஹராத்தை கேட்டிருக்கப்படாது, என்ற கண் ஹராத்தை பார்த்திருக்கப்படாது, என்ற கை ஹராத்தை பிடிச்சிருக்கப்படாது. இப்பதான் இந்த மனிதன் தான் சொல்லுவான் என்ற ரப்பு அல்லாஹ். அது இல்லாம ஹராத்துல நேர காலத்தை கழிச்சவங்க இருக்கிறாங்களே, கபர்ல சொல்லுவாங்க, ஆஹா லாதிரி, எனக்கு தெரியாதே, எனக்கு தெரியாதே என்று சொல்ற நேரம் முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தில இருந்து கொண்டு வந்த ஒரு இரும்பால தலைக்கு ஒரு அடி அடிப்பாங்க, சுக்கு நூறாகிடும், தலை சுக்கு நூறாகிடும். அன்பார்ந்தவர்களே, கொஞ்சம் யோசிங்க. ஏண்ட வீட்டுல இருக்கிற ஒரு மிட்டிய எடுத்து ஏண்ட புள்ளட தலையில நான் ஓங்கி அடிப்பேனா? மாட்டேன். ஆனா முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்லாட்டி அடிப்பாங்க. ஏண்ட மனைவி, அன்பார்ந்த மனைவி, இந்த மனைவிட தலையில நான் சுத்தியில எடுத்து தட்டுவேனா? சத்தியமா மாட்டேன். ஆனா முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் என்ற மனைவி பதில் சொல்லலையா, அவருக்கும் ஒரு அடி. நான் பதில் சொல்லலையா, எனக்கும் ஒரு அடி. என்ற மனைவிக்கு இந்த பதில சொல்லிக் கொடுக்கலையா, அதுக்கு ஒரு அடி. தலை சுக்குநூறாகும், சுக்குநூறாகும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த மௌத்த மறந்து உலகத்துடைய சொற்பகால இந்த துன்யாவுடைய இந்த ஆபாசங்கள், இந்த இன்பங்கள் நாங்க மூழ்கி இருக்கிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருத்தரும் சந்திக்க இருக்கிறோம் அந்த சக்கராத்த, அந்த சக்கராத்த ஒவ்வொருத்தரும் சந்திக்க இருக்கிறோம் அந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தை, ஒவ்வொருத்தரும் சந்திக்க இருக்கிறோம் அந்த கபரை. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த மௌத்துக்காக வேண்டி நாங்க நீங்க ஒவ்வொருத்தரும் ரெடியாகக்கூடிய மனிதர்களாக நாங்க நீங்க ஒவ்வொருத்தரும் மாறணும். மௌத்துடைய நேரத்துல நாங்க நீங்க அல்லாஹ் பாதுகாக்கணும். கெட்டவங்களாக இருந்தா அல்லாஹ் விடத்துல கெஞ்சுவோம், யா அல்லாஹ் ரப்பனா அப்சர்னா, எல்லாம் விளங்குது யா அல்லாஹ், கண்ணுக்கு எல்லாம் கேட்டுட்டோம் யா அல்லாஹ், கொஞ்சம் அவகாசம் தான். அல்லாஹ் சொல்லுவான், இது அவகாசம் தரப்படாது. இன்ன அஜலல்லாஹ் இதா ஜாஅ லா யுஅக்கர், பிற்படுத்தப்பட மாட்டாது. எனவே அன்பார்ந்தவர்களே, நல்ல ஜனாசாவாக நாங்க வாழணும், நல்ல ஜனாசாவாக நாங்க வாழணும். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, நாங்க விளங்கப்படாது. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு நோய் வந்ததுக்கு பின்னாலதான் என்னிடத்துல வார என்று ஒவ்வொரு நாளும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு நாளும் ஏந்த உங்களோட ஒவ்வொருத்தர வீட்டுக்கும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க. அவங்களோட கையில இப்படி ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. இன்றைக்கு ஜனவரி 29ஆம் தேதி 2016 இந்த பிரதேசத்துல நான் யார் யார் உயிரை கைப்பற்றணும் என்ற நேம் லிஸ்டோட இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் எந்த வீட்டுக்கு வார, உங்களோட வீட்டுக்கு வார, இந்த மஸ்ஜிதுக்கு வார, பக்கத்து மஹல்லாக்கு வார, எந்த கடைக்கு வார, எந்த டவுனுக்கு வார, எந்த பஜாருக்கு வார, வந்து இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் லிஸ்ட் எடுத்து வாசிப்பாங்க. உதாரணத்துக்கு எந்த பேர் அப்துல்லா வேண்டா, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வாசிப்பாங்க, அப்துல்லா அப்துல்லா என்று வாசிச்சுட்டு போவாங்க. இந்த அப்துல்லா என்ற பேர் இந்த லிஸ்ட்ல இல்லையா, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பேசிடுவாங்க. போன இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் வருவாங்க. சும்மா சரி மிஸ் ஆகி இருந்தா ரெண்டாவது முறை பார்ப்பாங்க, அப்துல்லா அப்துல்லா வாசிச்சு பார்ப்பாங்க. ரெண்டாவது தடவையும் கண்ணுல பெயர் படல கயிற்றுவாங்க. மூணாவது தடவை வருவாங்க. நாலாவது தடவை ஒவ்வொரு நாளும் தினசரி ஏண்ட வீட்டுக்கு உங்களோட வீட்டுக்கு, ஏண்ட உங்களோட கடைக்கு மஸ்ஜிதுக்கு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏண்ட உங்களோட ஒவ்வொருத்தர பெயரையும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உச்சரித்து பார்க்கிறாங்க. அப்துல்லா இருக்கிறா இருக்கிறா. அன்பார்ந்தவர்களே, என்ற பேர் இருக்குது. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்த நேரம் நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன், உயிரெடுத்துட்டு போயிட்டுருவாங்க. நான் ஹராத்தில் இருக்கிறேன், உயிரெடுத்துட்டு போயிட்டுருவாங்க. நான் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன், உயிரெடுத்துட்டு போயிட்டுருவாங்க. நான் ஹராத்துல, பேஸ்புக்ல, யூடியூப்ல, google ல, போன்ல, லேப்டாப்ல, டிவில, இமோல, செட்ல இருக்கிறேன், பிரச்சனை இல்ல, ரூஹ எடுத்துட்டு போயிட்டுருவாங்க. நான் மஸ்ஜிதுல இருக்கிறேன், பிரச்சனை இல்ல, ரூஹ எடுத்துட்டு போயிட்டுருவாங்க. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வார 4 நேரமும் உங்களுக்கு தெரியும் என்றா அந்த 4 நேரத்துல மட்டும் நல்ல பிள்ளையாயிருங்க, அதுக்கு பிறகு கூத்த போடுங்க. தெரியலையா, 24 மணித்தியாலமும் அந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்கிற நேரம் என்ற பெயர் இருந்தா பஜார்ல, சந்தில, போக்குல, எங்க இருந்தாலும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன ரூஹ எடுத்துட்டு போவாங்க. எடுக்கிற நேரம் கலிமாவோட மௌத்தாகணும் என்றா உலகத்துல வாழ்ற நேரம் மஸ்ஜிதோட குர்ஆனோட, தஸ்பீஹாத்துகளோட, ஜிக்ர் ஔராத்துகளோட, ஸலவாத்துகளோட இமாம் ஜமாத்துக்கு நேர காலத்துக்கு வாரது, கிழமைக்கு ஒருக்க நடக்கிற ஜும்ஆவுக்கு, அரவர் நடக்கிற இந்த ஜும்ஆவுக்கு பாங்கு சொல்ற நேரம் முஸல்லாக்கு வந்து பள்ளியில வந்து உட்கார்றது, இப்படி நல்லவங்களாக நாங்க வாழ்ந்தா அல்லாஹு தஆலா எங்கட ரூஹ நல்ல அடியார்களுடைய ரூஹுடைய கூட்டத்தில் அல்லாஹ் சேர்ப்பான். எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோட வாழ்ந்து கலிமாவோட மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்தை நசீபாக்குவாயாக, மௌத்துடைய பயத்தை தந்துடுவாயாக, மௌத்தை நினைச்சு அழக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்துடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நல்ல விதத்தில் மௌத்தை ஏற்படுத்துவாயாக. சக்கராத்தை லேசி படுத்திரியா அல்லாஹ், கடினமான சக்கராத்தை லேசி படுத்திரியா அல்லாஹ். இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றம் கடுமையான தோற்றத்துல வந்துடப்படாது யா அல்லாஹ். பாவியாக மௌத்தாக்க வச்சிடாதே யா அல்லாஹ். கேட்ட ஜும்ஆத்துல வீட்டுல போயிட்டு சொல்லி அவங்களையும் திருத்தக்கூடிய தக்குவாதாரிகளாக பொருத்திக் கொள்ளையா அல்லாஹ். வாலிபர்களை கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். ஹராத்திலிருந்து பாதுகாத்துடு ரஹ்மானே, ஆபாசத்திலிருந்து பாதுகாத்துடியா அல்லாஹ். எட கண் காதுகளை ஹராத்திலிருந்து பாதுகாத்துடியா அல்லாஹ். கபருடைய வாழ்க்கையை லேசிபடுத்து ரஹ்மானே, கபருடைய கேள்வி கணக்கு லேசிபடுத்தியா அல்லாஹ். பயங்கரமான கபரை லேசாக்கிறியா அல்லாஹ், கேள்வி கணக்கு லேசாக்கிறியா அல்லாஹ். மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை சென்றடையக்கூடிய உத்தமர்களாக தக்குவாதாரிகளாக நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. யுவதிகளை பொருந்திக் கொள்வாயாக, இஸ்லாமிய பெண்களை பொருந்திக் கொள்வாயாக, வாலிபர்களை பொருந்திக் கொள்வாயாக, வயோதிபர்களை பொருந்திக் கொள்வாயாக. கேட்டு துஆக்களை கபூல் செய்து கொள்வாயாக. ஆமீன்.